பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 23 மற்றும் 24. நீ அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் ஒருபோதும் இடராது. நீ படுக்க போகும்போது உன் மனதில் அச்சமிராது, உன் படுக்கையில் நீ அயர்ந்து தூங்குவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு உமது உன்னதமான வார்த்தையை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கால் இடராதபடி எங்களை பாதுகாப்பதற்காகவும் அச்சமின்றி உமது வழியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உயிருள்ள உண்மையுள்ள மெய்யான உமது வார்த்தைகளினால் எங்களுக்கு நிறைவை தருகின்றீர். உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்குள்ளே ஒரு மன அமைதியை நீர் தருவதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. இரவு நேரத்திலே படுக்க சென்ற பொழுது மனதில் ஒரு வகையான பயம் இருந்தது. அடுத்த நாள் எப்படி இருக்குமோ என்கின்ற ஒரு எண்ணமும் ஏக்கமும் எங்களுக்குள் இருந்தது. ஆண்டவரே, படுக்கையிலே நன்றாக அயர்ந்து தூங்க நீர் கொடுத்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி. இரவு நேரத்திலே வல்லமையான உமது தூதர்களினால் பாதுகாத்து எங்களை உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தாங்கி கொண்டதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் விவேகத்துடனும் முன்மதியுடனும் நடக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் அதிகாலையிலே நீர் எங்களை தேடி வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் மகத்துவமானது. நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தற்பெருமை மாறுகின்றது, தான் என்கின்ற அகங்காரம் மாறுகின்றது. தீய வழியில் செல்லாதபடி வஞ்சகம் பேசும் மக்களுடைய நடுவில் இருந்து நாங்களும் வஞ்சகம் பேசிவிடாதபடி உமது வழியை விட்டு விலகி விடாதபடி நடக்க வல்லமையான உமது தூதர்களினால் எங்களை பாதுகாத்து பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் பாவிகள்தான். பெண்ணிடம் பிறந்தவர்கள் எல்லோருமே பாவத்தில் விழுவார்கள், பாவிகளாக இருப்பார்கள் என்பதை நாங்கள் யோபு புத்தகத்திலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் அனைவரும் அநேக முறை பாவத்தில் விழுந்து சோதனைக்குள் ஆட்கொள்ளப்பட்டு கெட்ட சிந்தனையோடும் நல்ல மனசாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருக்கு பெருமை சேர்க்காதபடி ஏனோ தானோ என்கின்ற எண்ணத்தோடு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பயணத்திலே நீர் துணையாக இருந்தீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் மெய் அறிவோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே இளமை பருவத்தில் இருந்தே எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த பாவம் எங்களுக்குள் கடந்து வரும் பொழுதும் எங்களுடைய ஆத்துமா கரைப்பட்டு விடுகின்றது. பாவத்தினால் அக்களிக்கப்படக்கூடிய வேளையிலே நாங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இதுவரை செய்த பாவங்கள் போதும் ஆண்டவரே. இதுவரை உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த நாளில் இருந்து ஒரு மூடர்களைப் போல் இல்லாதபடி, இருளில் வாழக்கூடிய பிள்ளைகளோடு இல்லாதபடி, மூடத்தனத்தை அகற்றி ஞானத்தோடு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக இருக்கின்றோம். எங்கு உண்மையை பேச வேண்டுமோ அந்த இடத்தில் உண்மையை பேச முடியாதபடி பொய்யுக்கு துணை போய் இருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய ஐம்புலன்களையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் எல்லா காரியங்களையும் செய்து என் ஆண்டவருடைய பெயருக்கு மாட்சி விளைவிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நாங்களும் மகிழ்ச்சியோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் தகப்பனே. ஆண்டவரே, சபை உரையாளர் 2வது அதிகாரம் 26வது வார்த்தையில் வாசிக்கின்றோம். கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறார். பாவம் செய்கிறவருக்கோ செல்வத்தை சேர்த்து வைக்கும் வேலையை கொடுக்கின்றார். ஆனால் அச்செல்வம் தன் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவர்களுக்கு விட்டு செல்வதற்கே. இதுவும் வீணே, காற்றை முடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின்படி நடவாதபடி உம்முடைய விருப்பத்தின்படி நடந்து உமது பெயரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவர் தரக்கூடிய மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு பாவம் செய்யாதபடி பாவத்தில் விழுகிறவர்களை பார்த்து நானும் அவர்களைப் போல் இருப்பேன் என்கின்ற எண்ணத்தை இருந்து வெளியிலே வரவும், செல்வத்திற்கு அடிமையாகி விடாதபடி, பணம்தான் வாழ்க்கை என்று அலைந்து திரிந்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, இதோ எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் உண்டு, அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது சொல் பேச்சை கேட்காமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவரை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். உம்மை ஏற்றுக்கொண்டு தவறான வழியில் அலைந்து திரிகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய தாய் தந்தையரை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உம்மிடம் அறிவித்து இந்த நேரத்திலே என் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பெயர் விளங்கும்படியாக, உம்மை போற்றி புகழ்ந்து உமது வழியில் நடக்கும்படியாக என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் என் ஆண்டவருடைய திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய குடும்பமாக திரு குடும்பமாய் வாழ்ந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் ஐயோ என்னுடைய வாழ்க்கை கண்ணீரில் கடந்து போகின்றது, ஏன் என்னை துக்கம் சூழ்ந்திருக்கின்றது, என்னுடைய வாழ்வு இருளை போல் இருக்கின்றது, எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அவர்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இயேசு என்கின்ற பெயரினால் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே, வீணான எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து விடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். சுய சிந்தனையை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மன வளர்ச்சி குன்றி போய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் அற்புதமாய் குணமாக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது குணமாக்கும் வல்லமை அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து செல்வதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.